Raji Beauty and health. உடல் பலம் பெற, மலச்சிக்கல் நீங்க அதுக்கு என்ன சாப்பிடணும் பார்க்கலாமா? உடல் வலிமை பெறக்கும், மலச்சிக்கல் நீங்கிறக்கும் இதுக்கு என்னென்ன சாப்பிடலாம் பார்க்கலாம். கண்டங்கத்தரி, துளசி, வல்லாரை, ஓரிதழ் தாமரை, தூதுவளை, முள்முருங்கை இலை, அரச இலை, ஓரிதழ் தாமரை, வில்வ இலை, நெருஞ்சில் இலை, இவை இவை இவளெல்லாம் என்ன செய்யணும், நல்லா வந்து காய வச்சு பொடி பண்ணி டெய்லி கால் ஸ்பூன் சாப்பிட்டு வரலாம். தேன் கலந்து சாப்பிட்டு வரலாம், இல்லைன்னா மோரில் கலந்து சாப்பிட்டு வரலாம். உடல் நல்லா ஆரோக்கியம் பெறும், நல்லா வலிமையாகும், பலம் பெறும். அது மாதிரி மலச்சிக்கல் பிரச்சனையும் நீங்கும். இது எல்லாமே வந்து நம்ம சேகரித்து வீட்லேயே வளர்த்தோம் வச்சுக்கங்களேன், நம்ம வந்து எல்லா எல்லாம் வந்து தேடி போக தேவையில்லை. இதெல்லாம் வீட்டில் வளர்க்கக்கூடிய பொருள்கள் தான். துளசி வளர்க்கலாம், தூதுவளை வளர்க்கலாம், வில்வ இலையும் அரச இலையும் நம்ம வெளில பறிக்க வேண்டும். கண்டங்கத்திரி வளர்க்கலாம். அது மாதிரி நெரிஞ்சில் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், நெரிஞ்சில் செடியெல்லாம் கிடைக்கும், வாங்கி வளர்க்கலாம். Raji Beauty and health இந்த சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இதே மாதிரி நல்ல நல்ல நன்மை தரக்கூடிய விஷயங்கள் வந்து அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள்.